ஆனா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு உங்களுடைய பார்த்த மாலை வணக்கம் நீங்க தானே கேள்வி கேட்கணும் ப சிதம்பரம் என்ன பண்ணும்னா தொலைபேசி எடுக்கணும் அண்ணே தொலைபேசி எடுத்து கான்டாக்ட் லிஸ்ட் போய் எம் கே ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி எம் கே ஸ்டாலின் அவருக்கு ப ஒரு போன் போடணும் அண்ணே திமுக தேர்தல் அறிக்கையில பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபாய் குறைக்கிறன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அண்ணா இந்த எல்பிஜி சிலிண்டர் விலை நூறு ரூபா குறைக்கன்னு சொன்னீங்கன்னா அப்படின்னு சிதம்பரம் அவர் தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவருக்கு போன் போட்டு சொல்லணும் அப்படி சொன்ன அவர் நல்ல அரசியல்வாய் ஒரு கட்சி இங்கே தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கும்னு சொல்லிட்டு குறைக்கல எல்பிஜி சப்சிடி நூறு ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுக்கல எனக்கு இந்தியாவினுடைய முன்னாள் நிதி அமைச்சர் பா சிதம்பரம் அவர்கள் பேசுற பேச்ச பாரு

ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக கூடாது இல்ல முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு எம் கே ஸ்டாலின் என்கின்ற பெட்டிஷனரா போக கூடாது ஏன்னா பல பேர் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது நம்முடைய முதலமைச்சர்னா யார் இன்னும் பேப்பர் படிக்கல யார் எதுவும் தெரியாது நாமெல்லாம் கற்காலத்தில் வாழ்றோம் அவங்க கட்சி நடத்துகிற ஒரே ஒரு தான் எல்லாம் பார்க்கணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காரு அதெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்தும் சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் யாருக்கும் எதிரானது கிடையாது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலு பத்தி நிறைய பேசியாச்சுன்னே அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏ சட்டத்தை விட மாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்லுவீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குடியுரிமை என்பது மத்திய அரசுடைய சப்ஜெக்ட் அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா மாநில அரசோட துணை இல்லாம வந்து எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும் எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும் அப்படின்னு யாரும் சொன்னாங்க மத்திய அரசு டைரக்டர் ஒரு போர்ட்டல் ஆரம்பிச்சு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே டிஏ சட்டத்தை படிச்சீங்களா நீங்க அந்த முப்பத்தஞ்சு பக்கம் கொடுத்தாங்க யாராச்சும் நண்பர்கள் படிச்சீங்களா ஜேர்னலிஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மென்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க யாராச்சும் படிச்சீங்களா பிரச்சனை யாரும் படிக்கிறது இல்லை அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்ல யாருமே படிக்கிறது இல்லை அவங்க அப்படியே ஒரு பொய்யை சொல்றாங்க அது உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க ஹோஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கிற வார்த்தைகளை போட்டிருக்காங்க கவனிச்சிங்களான திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன் இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை படிங்க மாநில அரசுக்கு எங்க இதெல்லாம் சம்பந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறதுல யாராவது துண்டுச்சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க முதலமைச்சருக்கு அதையும் திறந்து படிச்சிட்டு இருக்கார் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நம்ம ரைட்ஸ் கொடுத்துருக்கோமா இல்லையா ஹோட்டல் எப்படி ஓப்பன் பண்ணிருக்கோம் ஹோட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா எதுவுமே தெரியாம உங்க பாட்டு பேசுனா எப்படி நான் பதில் சொல்றேன் மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதுல ஒண்ணுமே கிடையாது கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிவிச்சு சொல்லுங்க கவலை தெரிவிச்சு சொல்லுங்க சந்தோஷம் தான் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிறா எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமா இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன் வெள்ளக்காரன் இங்கிலாந்துக்காரன் ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும் அமலைக்காரன் அமெரிக்கக்காரன் கவலை தெரிவித்தோடனே நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படித்து அழுவுமான இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னா இத்தனை காரமா காங்கிரஸ்கார அமெரிக்காக்காரனுக்கு ஆட்சி நடத்தினானா இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அது அமெரிக்காக்காரன் கோச்சுட்டா கோச்சுக்கு சொல்லுவோம் வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பயந்து ஆட்சி நடத்தணுமா சொல்லுங்க மேடம் அப்படி யார் சொன்னாங்க யார் சொன்னாங்கன்னு கேட்டு யார் மேடம் திருமாவளவனுக்கு ரைட்டில் ஆதவ அர்ஜுன் சுத்திட்டு இருப்பார் அவர் வந்து ஆதவ அர்ஜுன் திருமாவளவன் கூப்பிட்டா அந்த ஆதவ அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும் இந்த லாட்ரி மாட்டின்னு தெரியுமா லாட்ரி மாட்டினோடைய சன்னன்டா மருமகன் ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் வீசிக்கா திருமாவளவனே தலகிலா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்துருந்தார் எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிருந்தான் இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தை சுத்திட்டு இருந்தார் அவர்தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோசியல் மீடியா அட்வைசர் அதனால இந்த ஆதவார்ஜுன கூப்ட்டு தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியிலும் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று விசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்னு ஆதவார்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மாநிலத்துல கட்சி நடத்துறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறான் எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால விசி கே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க ஆனா இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்க பாக்கெட்ல இருக்காராமா எடுத்து வெளியிட சொன்னாரு மாட்டின் அவருடைய மருமகன் ஆமா அவரு மூலமா தான் உங்களுக்கும் திமுகவுடைய தொண்ணூறு சதவீத பணம் யாரு வந்துருக்குன்னு கேளுங்க விசி கேட்டு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க திருச்சி மாநாடு விசி கேட்டு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க

இந்த எலெக்ட்ரல் பாயின்ட் ரகசியம் சீக்ரெட் வெளியு. ஸ்டேடல் பத்தி மேடம் சொல்லுங்க. சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. ஏன்னா அவர் முடக்க சொன்னா வேண்டான்னு சொல்றது நான் என்ன புகார் இருக்கு, என்ன முகாந்திரம் இருக்கு, என்ன எவிடன்ஸ் இருக்கு? டெல்லியில இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடலாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் போய் முடக்க சொல்லுங்க வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யார் பத்திரிகை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பத்திரிகை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க என்ன இருக்கோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்க இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்குறாரு இவர் கழுத்துல நான் கத்தி வச்சு அண்ணன் நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே அல்ல இருபது ரூபா டிஎம்கே கொடுங்க இருபது ரூபா ஏடிஎம் கே கொடுங்க கம்யூனிஸ்ட் நாடு இருபது ரூபாய் விசி கே கொடுங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபாய் எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன் நினைச்சீங்களா இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றீங்க அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது என் கட்சியை பிடித்திருக்கிறது மோடியை பிடித்திருக்கிறது அதே நீங்க வேண்டாம் அட்டாச் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாதுன்னு நான் சொன்னீங்களா பாரதிய ஜாதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பான்ல பணம் வந்திருக்குன்னா பாரதிய ஜாதா கட்சியை மக்கள் விரும்புறாங்க

மம்தா பேனர்ஜி மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்துல ஒரு சாதாரண கட்சி இருக்கணும் இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா சொல்லிக்கீங்க எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி கிட்ட போங்க வேண்டாம் சொல்றமா ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி வர சொல்லுங்க சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு மேடம் சேலஞ்ச் பண்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கு நாங்க சொல்லுங்க செக்ல எவ்வளவு கொடுத்தாங்க கேளுங்க யாராச்சும் ஒருத்தம் கொடுத்தாங்களான்னு கேளுங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க அதை விட்டுட்டு ஏதாவது பேசுவாங்க சொல்லுங்க அதுக்கான பதில் ஆதவ அர்ஜுன் நீங்க ஆதவ அர்ஜுன் கேட்காம எங்கிட்டயும் கேக்குறீங்க எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்துல இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு ஸ்டாலினுக்கு சோஷியல் மீடியா அட்வைசரா இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு வீசிக்க தலைகிறான்னு அதனால நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் கிட்ட நான் ஆதவ அர்ஜுனா ஒரு நிமிஷம் நான் ஆதவ அர்ஜுனா இல்ல இல்ல ஆதவர்த்தின் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன் சொந்த மருமக எங்க இருக்கிறாரு அவருடைய சொந்த மருமக எங்க இருக்கிறாரு விசி கே கட்சியில பொறுப்புல இருக்காரு அவருடைய சொந்த மருமகன் விசி கே வருவதற்கு முன்பு அறிவாலயத்தில் இருந்தார் அவரை கூப்பிட்டு பிரஸ் நடத்த சொல்லுங்க கேள்வி அவருக்கு போகணும் எங்கிட்ட கேக்குறீங்க அந்த நிறுவனத்தில இல்லை நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அடுத்த கேள்வி தலைவா நீங்க எழுதி வச்சு கேட்கிற கேள்வி பாக்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எடிட்டு அங்கிருந்து அனுப்பிச்சுட்டு இருக்கான் இந்த டிராமால பண்ணாதீங்க புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக் ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க கேள்விக்கு பதில் சொல்லிருக்கேன் எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேட்கறீங்க எதுக்காக எழுதி வச்சு கேக்குறீங்க நீங்க சம்பந்தமே ஒரு நிமிஷம் முதல் கேள்வி மூணாவது கேள்வி எடிட்டர் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல அத பார்த்து கேக்குறீங்க ஆதவார்ஜு பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கப்புறம் எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க நீங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க அண்ணே ஆதவ யாரையோ பேச சொல்றாருன்னு தயவு செஞ்சு கேட்ப போடுங்க ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு நீங்க கேட்க கேட்க எடிட்டாரு வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்கா லைவா பார்த்து நீங்க கேட்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி எங்க சொல்லுங்க அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்குறீங்க நான் செல்போனை பார்த்து படிக்கிறேன் ஒரு நிமிஷம் செல்போனை பார்த்து படிக்கிறேன் எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன் அதே நேர்மையை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன் ஆதவ லாட்ரி மாட்டின் மருமகன் பிசி இருக்காரு மு க இருக்க சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன் ஒரே கட்சி மாநில கட்சி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்க போராட்ட பிரிச்சு பாருங்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு

தமிழகத்தில் இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர் நீதிமன்றம் நமக்கு உறுதிப்படுத்த கன்னியாகுமரிக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை என்ற தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன் மக்களுக்காக அவ்வளவு செய்கிறாங்க கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு தாகம் மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி நடைபெற்றது உறுதியாக கன்னியாகுமாரியிலே தாமரை மலரும் தமிழகத்தில் வேறு பகுதியில